நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சாதி ஆணவ படுகொலை பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் கஞ்சிக்கு சோத்துக்கு வழியில் வந்து ஆணவ படுகொலை பண்ணுவான். அவன் வீட்டில் பார்த்தீங்கன்னா பிச்சை எடுக்காத நிலைமை தான் இருக்கும். ஆனால் அவன் தான் சாதி தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுவான். தமிழ்நாட்டில் தந்தை பெரியாரை மீறி உங்களால் அரசியல் செய்ய முடியாது. இந்தியாவில் டாக்டர் அம்பேத்கரை மீறி உங்களால் அரசியல் செய்ய முடியாது. உலக அளவில் கார்ல் மார்க்ஸை தவிர உங்களால் அரசியல் செய்ய முடியாது. தந்தை பெரியார் அவர்கள் நமக்காக கொடுத்திருக்க கருத்தியல் கருத்தியல் வைத்து நம்ம மோதி கொள்ளலாம். நீங்க என்னதான் சாதி என்ன மதம் இருந்தாலும் சரி, காதலிங்கள். காதலித்து அந்த காதலால் மட்டும்தான் அந்த சாதியை ஒழிக்க முடியும். இந்த பள்ளிக்கூடங்களில் என்ன சாதின்னு கேட்பது அந்த ஒரு காலத்தையே எடுத்துடணும். அதை எடுத்தால் மட்டும்தான் நம்ம என்ன சாதினே தெரியாம சொல்றோம்னா மாணவர்கள் மத்தியில் அந்த என்ன சாதின்னு தெரியாது. ஆனால் அந்த பள்ளிக்கூடங்களிலே ஒரு சில ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். இந்த மாணவர்களை குறிவைத்து தாக்கக்கூடிய ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் என்ன சாதி என்ன செய்கிறார், அந்த நல்ல தாழ்த்தப்பட்டவனாக இருந்தாலும் அவன் நல்லா படித்து கொண்டு இருந்தான் என்றால் அவனை என்ன செய்வது என்று கூட பார்த்து கொண்டு இருக்கிறார். ஆணவ கொலை இந்தியாவில் கிட்டத்தட்ட இந்த ஐந்தாண்டு காலம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐந்து ஆணவ கொ படுகொலை நடந்திருக்கிறது. ஐ அஞ்சு வருஷத்தில் தமிழ்நாட்டில் ஏழு வருஷத்தில் அறுபத்தொம்பது ஆணவ படுகொலை நடந்திருக்கு. இந்த சாதியை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? இன்று இந்தியாவிலே ஒன்றிய அரசாங்கம் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது, பிஜேபி அரசாங்கம். ஒரு சமீப காலமாக பாராளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை ஏற்ற வேண்டும் சொல்லி கொண்டிருந்தார்கள். ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மக்கள்னு. நாங்கள் இது எல்லாத்தையும் ஏற்றுக்கிறோம். ஒரே நாடை ஏற்றுக்கிறோம், ஒரே மக்கள் ஏற்றுக்கிறோம், ஒரே தேர்தல், சட்டமன்ற தேர்தலாக சரி நாடாளுமன்றத்தில் ஒரே ஒரே இதுவாக நடத்தணும், அதையும் ஏற்றுக்கிறோம். இதை அனைத்தையும் ஏற்றுக்கிறான். அனைவரும் ஒரே சாதி என்பதை ஏற்றுக்கொள்வீர்களா? அதே போல் அனைவரும் ஒரே சாதி என்பதால் கோவில் கருவறையில் தாழ்த்தப்பட்டவர்களை போய் பூஜை செய்ய விடுவீர்களா? அதையெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் நீங்கள் கொண்டு வருகிற கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இன்று ஆணவ படுகொலை இந்த சமீபத்தில் நடந்தது. நம்ம கெவின் அவருடைய பார்த்து நல்லா படிச்சிருக்காரு. மாதத்துக்கு ஒன்றரை ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் வாங்குறாரு. அவர் என்ன பண்ணாருங்க? ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு உயர் ஜாதி பெண்ணை காதலிச்சிருக்காரு, அவ்வளோதான். அவர்கள் என்ன இல்லை, அவருக்கு கிட்டத்தட்ட அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா அந்த கிராமங்களில் தொடர்ந்து பஞ்சாய ஊராட்சி மன்ற தலைவராக இருந்திருக்கார். அவங்களும் பெரிய கோடீஸ்வரர் குடும்பம். அவங்க ஒரு தாழ்த்தப்பட்டவர்களாக இருந்தாலும் பெரிய கோடீஸ்வரர் குடும்பம் அவங்க. உங்களால் என்ன அந்த அந்த பெண்ணை கொடுப்பதற்கு என்ன? இது ஒரு ஆணவ படுகொலை செய்து அவர் உடனே ஆணவ படுகொலை செய்து அவரை சாவச்சிட்டாங்க. இந்தியாவில் இது போல் பல மறைமுகமாக ஆணவ படுகொலை நடந்திருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க பல திரைப்படங்கள், இந்த மாரி செல்வராஜ் போன்ற நல்ல ஒரு சிந்தனையாளர்கள் இருக்கின்ற திரைப்படத்தில் பார்த்துருப்பீங்க. பல மறைமுகமான பல கொலைகள் நடந்திருக்கிறது, ஆணவ படுகொலைகள். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஆணவ படுகொலை சாதியை ஒழிக்கணும்னா ஒன்று ஒன்று தாங்க. சாதியை ஒழிக்கணும்னா இங்கே இருக்கின்ற தோழர்கள் தோழிகள் அனைவரும் காதலிக்கணும்.
காதல் மட்டும்தான் சாதியை ஒழிக்க முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம தோழர்களுக்கு ஒரு சில பேர் சொல்லுவாங்க கலப்பு திருமணம்னுவாங்க. கலப்பு திருமணம்னா ஆடுக்கும் மனுஷனுக்கும் நம்ம திருமணம் பண்ணுறோம். முதல்ல அது சொல்கிறது தவற தவறான விஷயம். சா அதை ஜாதி மறுப்பு திருமணம். ஒரு வேறு ஒரு ஜாதிக்காரன் இன்னொரு ஜாதி திருமணம் பண்ணுறோம், அதை நம்ம ஏற்றுக்கல. இது கலப்பு திருமணம் நாங்கள் நடத்திக்கிறோம் அப்படின்னா கலப்பு திருமணம் ஆடு மாடுக்கும் இல்லை ஆடு மனுஷனுக்கும் திருமணம் பண்ணுறோம் கலப்பு திருமணம். முதல்ல அதையே ஒழிக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே இருக்கின்ற ஒன்றிய அரசில் ஆட்சி செய்துகின்ற அவங்க பிஜேபி அரசாங்கம் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பல இடங்களில் அவர்கள் வைக்கின்றதா சட்டம். நான் என்ன உணவு உண்ண வேண்டும், என்ன ஆடை போட வேண்டும், நான் என்ன தொழில் செய்ய வேண்டும், என்ன படிக்க வேண்டும் என்பதை முழு இவை அனைத்துமே அவர்கள் வைக்கின்றார்கள். முதல்ல அதேமாதிரி சாதியை ஒழிக்கணும், அந்த குலத்தொழிலை ஒழிக்கணும். இன்னார் தான் இந்த தொழில் செய்யணும், இன்னார் தான் இந்த தொழில் செய்யணும், அதெல்லாம் முதல்ல இருக்கு. எல்லாருக்கும் எல்லா தொழிலும் செய்ய தெரியும், எல்லாரும் எல்லா தொழிலும் செய்யலாம். தாழ்த்தப்பட்ட வந்து ஏன் கலெக்டர் ஆகக்கூடாதா? தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து எம்எல்ஏ ஆக ஆகக்கூடாதா? தாழ்த்தப்பட்ட வந்து போலீஸ் அதிகாரி ஆகக்கூடாதா? ஏன் அவன் கோயில் கருவறையில் போய்ட்டு பூஜை செய்யக்கூடாதா? அவன் செஞ்ச அந்த சாமி ஏற்றுக்காதா? ஏங்க அப்படிப்பட்ட சாமி முருகனே ஜாதி மறுப்பு திருமணம் பண்ணியிருக்காருங்க. வள்ளி குரத்தியை கட்டியிருக்காரு. எதுக்கு? முதல் முதல்ல சாதி திருமணத்தை ஆதரிக்கிற முருகருங்க. ஆனால் இன்னைக்கு அதை வட மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா சிவனு பார்வதி அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி, அவங்க ரெண்டு பேரும் பிறந்தவர் முருகர் விநாயகர்னுவாங்க. ஆனால் விநாயகரை பார்வதியோ சிவனை கும்பிடுவானுங்களே தவிர முருகரை கும்பிட மாட்டாங்க வட மாநிலத்துக்காரங்க. கேட்டால் அவர் சாதி மறுப்பு திருமணம் பண்ணிட்டாரு, வேற ஒரு ஜாதியிலேருந்து பொண்ணு. அடா பாய், சாமிக்கே இந்த கதி. முதல்ல மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சாதியால் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? இந்த சாதியை வச்சு என்ன பண்ணுவான்? நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சாதி ஆணவ படுகொலை பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் கஞ்சிக்கு சோத்துக்கு வழியில் வந்து ஆணவ படுகொலை பண்ணுவான். அவன் வீட்டில் பார்த்தீங்கன்னா பிச்சை எடுக்காத நிலமை தான் இருக்கும். ஆனால் அவன் தான் சாதி தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுவான். முதல்ல சாதியை ஒழிக்கணும், சாதி ஆணவ படுகொலையில் ஒழிக்கணும். தமிழ்நாடு சட்ட தமிழ்நாட்டிலே இந்தியாவில் அதுக்கான வலுவான ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். ஒரு வலுவான சட்டத்தை கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்த ஆணவ படுகொலைகளை நம்ம ஒழிக்க முடியும். அதே போல தோழர்களே, நீங்கள் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். சாதியை வைத்து கொண்டு ஒன்றும் செய்ய முடியாது. இயல அதாவது தந்தை பெரியார் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், மதம் மனிதனை மிருகமாக்கும், சாதி மனிதனை சாக்கடையாக்கும்னு. அப்படிதான் மனிதர்களை சாக்கடையாக்கி கொண்டிருக்கிற சாதி. ஒரு இல்ல ஒரு காதல், ஒரு காதல்னா என்ன? அதாவது காதலிப்பதற்காக என்ன இருக்கு? அந்த காதலுக்கு என்ன இருக்கு? காதலுக்கு மனசை மனசு ஒத்துப்பட்டா போதும். என்ன அவன் பார்த்துப்பானா? கடைசி வரைக்கும் என்ன காலம் ஃபுல்லாக வச்சு காப்பாற்றுவானா? அவன் படிச்சிருக்கான், அவன் எந்த ஜாதிக்காரனா இருக்கட்டும், அவன் படிச்சிருக்கான், அந்த கா அந்த படிப்பு போதும். அவன் வச்சு வேலை செய்கிறான், அந்த வேலையை வச்சு நான் காப்பாற்றுவான் காலம் ஃபுல்லாக. ஒரு ஒரு ஆணும் பெண்ணும் அந்த இரு மனதும் தான் காதலை உருவாக்கி கொண்டிருக்க. இதுல என்ன சாதி இருக்கிற? நீ என்ன சாதி வைத்து என்ன பண்ண போறீங்க? முதல்ல சாதியை வைத்து என்ன சாதிக்க போறீங்க? இந்த ஆணவ படுகொலை செய்தவர்கள் எல்லாம் சா என்ன செஞ்சிருக்கீங்க? நாடக காதல் நாடக காதல் என்று ஒரு சில பேர் கத்தி கொண்டு இருந்தாங்க. பார்த்தா அவரும் ஒரு நாடக காதல் பண்ணியிருக்காரு. அது இப்போதான் நம்மளுக்கு ஒரு ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னதான் தெரியும். ரெண்டு நாள் பண்ணா திடீர்னு எங்க நானே இத்தனை ஆண்டு காலமாக அரசியல் கட்சியில் பொது உடைமை பொது வாழ்க்கையில் இருக்க எனக்கே தெரியாது. பார்த்தா அவர் ஒரு நாடக காதல் பண்ணி வச்சிருக்காரு. ஆனால் இப்போ அந்த நாடக காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சல என்ன பண்ணுவீங்க? போயிட்டு அவரையும் அந்த ஆணவ அந்த அம்மா க திருமணம் பண்ண அவங்களே காலி பண்ணிடுவீங்களா? போய் பண்ணுங்க. நீங்கள் என்னங்க ஜாதி முறு மீசையை முறுக்கின்னு உங்களுக்கு ஜாதி தானே பெருசு, அதை செய்யுங்க. அதாவது உங்களுக்கு தேவையானவர்கள், ஏ அது தலைவராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் அவர் பண்ணால் அவரை ஆதரிப்பீங்க. ஆணவ படுகொலைகளை முதல்ல இந்தியா முழுக்க இருக்கின்ற ஆணவ படுகொலைகள் பார்த்தீங்கன்னா நம்ம லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா பல க ப கொலைகள் நடந்திருக்கு. மொ அது பல கொலைகளை பார்த்தீங்கன்னா ஒரு சில கொலைகளை எப்படி நடந்ததுன்னே தெரியாமல் ஒரு சில பேர் நம்ம அதாவது வெளியே வந்திருக்கு. ஒரு சில கொலைகள், ஒரு சில ஆணவ கொலைகள் வெளியே வராத எவ்வளோ பேர் இருக்கு. இப்போ அதாவது தந்தை எதிர்ப்பார், தாய் அதை ஆதரிச்சிருப்பாங்க. ஆனால் அது அந்த தாய் தாயால் எதுவும் செய்ய செய்ய முடியாது. தந்தை எதிர்த்து அந்த வீட்டில் அந்த தந்தை சொல்வதை தான் செய்ய வேண்டியதாக இருக்கும். அதனால் மகளை கொலை செய்திருப்பார்கள், மகனை கொலை செய்திருப்பார்கள். இது அனைத்தும் நம்ம ஒழிக்கணும். தந்தை பெரியார் அவர்கள் அதே போல சாதிதான் சமூகம் என்றால் வீசம் காற்று விஷமாக மாறட்டும் என்று சொன்ன சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள், இவர்கள் இருவரும் அதே போல சமத்துவம் சமதர்மம் தான் ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்கம் என்று சொன்ன கார்ல் மார்க்ஸ் அவர்கள், இவர்கள் மூவரும் நீங்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தந்தை பெரியாரை மீறி உங்களால் அரசியல் செய்ய முடியாது. இந்தியாவில் டாக்டர் அம்பேத்கரை மீறி உங்களால் அரசியல் செய்ய முடியாது. உலக அளவில் கார்ல் மார்க்ஸை தவிர உங்களால் அரசியல் செய்ய முடியாது. இவர்கள் மூவரும் தான் இந்த மனித குலத்திற்கான ஒரு நல்ல தலைவர்கள். இவர்கள்தான் சாதியை ஒழிக்கக்கூடிய தலைவர்கள், மதத்தை ஒழிக்கக்கூடிய தலைவர்கள். நாம் என்ன உணவு உண்ண வேண்டும் என்பது கூட அவர்கள் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கேரளாவிலே ஒரு வங்கியிலே புது மேலாளர் ஒருத்தர் வந்திருக்காரு. அங்கே வந்து நீங்கள் மாட்டுக்கறியெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு. அங்கே இருக்கின்ற தோ அந்த பணியாளர்கள் வெளியவே உடனே அந்த மாட்டுக்கறி இறைச்சியை செய்து அங்கேயே சாப்பிட்டு ஒரு போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். நான் என்ன உணவு என்ப உண்ண வேண்டும் என்பது நீ என்ன எங்களுக்கு சொல்வது? நான் என்ன ஆடை போட வேண்டும் என்பது நீ என்ன எனக்கு சொல்வது? எங்களுடைய கருத்தியலில் நீ என்ன புகழ்வது? நீங்கள் பண்ண இன்று ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்கிற எல்லாம் பண்ண சாதியுடைய மதத்தாலே இணைந்து பிணைந்து இருக்கிறார்கள். அதே போல மணிப்பூரில் நடந்த ஒரு மிகப்பெரிய கலவரம், அது ஒரு சாதிக்கான ஒரு கலவரம், ஒரு மதத்துக்கான கலவரத்தை உருவாக்கினார்கள். இந்த ஒன்றிய அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம் நினைத்து கொண்டு இருக்கிறது தமிழ்நாட்டில் எளிதாக உள்ளே நுழைந்து விடலாம் என்று. இது தந்தை பெரியாரின் மண், இங்கே உன்னால் எதுவும் இங்கே செய்ய இயலாது. தோழர் ஜீவானந்தம் அவர்கள் மண், இங்கே எதுவும் செய்ய இயலாது. தோழர்களை, நம் குழந்தைகளுக்கு முதலில் சொல்லிக் கொடுங்கள். நம் இல்லத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கு முதலில் சொல்லித் தாருங்கள். சாதி இல்லை, மதம் இல்லை, அனைவரும் சகோதரர்கள், அனைவரும் தோழர்கள். அதே மாதிரி ஒரு ஆணும் பெண்ணும் பழகுதா தவறல்ல. ஆணும் பெண்ணும் பழகுவது ஒரு தோழர்மை தோழமை உணர்வோடு பழகுகிறார்கள். அது காலப்போக்கில் காதலாக மாறினால் ஒன்றும் தவறல்ல. ஏன்னா புரிந்து கொண்டு தன் தோழராக தோழமை தோழமையோடு இணைந்து அது காதலாக மாறுவது ஒன்றும் தவறல்ல. ஏன்னா அவர்கள் இருவருக்கும் புரிந்து கொண்டு இருப்பார்கள். சாதியை சாதி வந்து மிகப்பெரிய, அந்த சாதியை ஒழிக்க வேண்டும் என்றால், அதுதான் சொல்கிறேன் தோழர்களே, சாதியை ஒழிக்க வேண்டும் என்றால் மிகப்பெரிய ஆயுதம் காதல். காதலிக்க வேண்டும், அந்த காதலுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். எங்களுடைய கார் அதே போல சிபிஎம் தோழர் சண்முகம் அவர்கள் தெரிவித்திருந்தார், சாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகங்கள் அனைவரும் உங்களுக்காக திறந்து கொண்டிருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் எப்போனாலும் வந்து எங்கள் அலுவலகத்தில் திருமணம் செய்து கொள்ளலாம். இன்று பல திருமணங்கள் சிபிஎம் அலுவலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஆதரவு போல அதே போல அனைத்து கட்சி தோழர்களும் தங்களுடைய அலுவலகத்தில் சாதி மறுப்பு திருமணத்தை ஆதரிக்க வேண்டும், சாதி மறுப்பு திருமணத்திற்கு ஊக்குவிக்க வேண்டும். தந்தை பெரியார், நான் தந்தை பெரியார் இல்லத்திற்கு பெரியார் திடலுக்கு சென்றிருக்கிறேன். தினந்தோறும் ஒரு பத்து பதினைந்து ஜோடிகள் திருமணம் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆச்சரியமா இருக்கு. தினந்தோறும் ஒரு பதினைஞ்சு திருமணம் நடக்குது. அதே போல அனைத்து கட்சி அலுவலகங்களிலும் இது போல நடந்தால் சாதியை ஈஸியாக ஒழிச்சிடலாங்க. ஜாதியால் பெரிய கொம்பு இல்லை, மதம் பெரிய கொம்பே இல்லை. தந்தை பெரியார் அவர்கள் நமக்காக கொடுத்திருக்க கருத்தியல் கருத்தியல் வைத்து நம்ம மோதி கொள்ளலாம். நீங்கள் என்னதான் சாதி என்ன மதம் இருந்தாலும் சரி, காதலிங்கள். காதலித்து அந்த காதலால் மட்டும்தான் அந்த சாதியை ஒழிக்க முடியும். ஆணவ படுகொலை பல இடங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த ஆணவ படுகொலை ஒழிக்க வேண்டும். அதற்கான சட்டம் தமிழ்நாடு அரசாங்கமும் அதே போல இந்திய அரச ஒன்றிய அரசாங்கமும் பல ச அந்த சட்டங்கள் கடுமையான சட்டமாக கொண்டு வரணும். அப்பொழுதுதான் அந்த சாதி சாதியை ஒழிக்க முடியும். தோழர்களே, இந்த கிராமப்புறங்கள்லாம் போய் பார்த்தீங்கன்னா கோவிலில் இப்போ கூட நம்ம தந்தை பெரியார் அவர்கள் கிட்டத்தட்ட அவர் ஒரு அன்பு நூறு ஆண்டு காலமாக இந்த இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே தந்தை பெரியார் அவர்கள், டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் நூறாண்டு காலத்திற்கு மேலில் ஜாதியிலே மத இல்லை என்று நாம் பேசிக் கொண்டிருக்கோம். ஆனால் இன்றும் கிராமப்புறங்களிலே சாதி இருக்கிறது, மதம் இருக்கிறது. இன்று பல கோயில்கள் நம்மளால் நுழைய முடியவில்லை. இன்று விநாயகர் நேற்று விநாயகர் ஊர்வலம் நேற்று தான் நேற்று தான் ட்ரிபிள் கேனில் அங்கே விநாயகர் ஊர்வலம் போகக்கூடாதுன்னு அரசாங்கம் இந்த இடத்துல தடைப்பட்டு இருக்கு. ஆனால் அங்கே இந்து முன்னணிக்காரங்க நாங்கள் அங்கே தான் போவோம், ஏன்னா அப்போ தான் எங்களுக்கு மத கலவரத்தை உருவாக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஒரு சண்டையை உருவாக்குறதுக்கு எங்களுக்கு நல்ல வசதியாக இருக்குன்னு. ஏன் நீங்கள் விநாயகர் ஊர்வலம் போங்க. அந்த விநாயகர் ஊர்வலம் திருநெல்வேலியில் விநாயகர் ஊர்வலம் நடந்திருக்குது. வெயிலில் போகிறாங்க அந்த விநாயகர் விநாயகர் சிலையை தூக்கின்னு. ஆனால் அங்கே அந்த வெயில் நடந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று நம் முஸ்லீம் தோழர்கள் தான் அவர்களுக்கு உணவு கொடுத்திருக்கிறார்கள், தண்ணீர் கொடுத்திருக்கிறார்கள். நாங்கள் இங்கே ஒற்றுமையாக தான் இருக்கிறோம், தமிழ்நாட்டில் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம். ஆனால் இந்த ஆர்எஸ்எஸ் காரணங்களும் இந்த பிஜேபி காரணங்களும் உள்ளே வந்து நுழையிறானுங்க. நீங்கள் நினைக்கலாம் எங்களை எது வேணாலும் செய்து ஜாதி மத கலவரத்தை உருவாக்கலாம் என்று. நாங்கள் அனைவரும் தந்தை பெரியாரும் தோழர் ஜீவானந்தம் அவர்கள் முன் அதே போல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய கொள்கையை நாங்கள் கடைபிடித்து கொண்டு இருக்கிறோம். எங்களை நீங்கள் என்ன நினைத்தாலும் ஒன்றும் செய்ய இயலாது. இங்கே கூட பல முஸ்லீம் தோழர்கள் இருக்கிறார்கள், பல முஸ்லீம் தோழர்கள் தான் கடை வைத்திருக்கிறார்கள். இங்கே எந்த கட்சி பொதுக்கூட்டம் போட்டாலும் அவர்கள் கடையில் இருந்து தான் நம்மளுக்கு கரண்ட் கொடுக்குறாங்க. பல கூட்டங்களுக்கு நம் தோழர்களை, நம் முஸ்லீம் தோழர்கள் பல கூட்டங்களுக்கு நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதே போல் அனைத்து கூட்டங்களுக்கும் இங்கே நட நடைபெற்றக்கூடிய கூட்டங்களுக்கு அனைத்து மதம் தோழர்களும் நம்மளுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். ஆணவ படுகொலை, இந்த ஆணவ படுகொலையை முதல்ல ஏன் எதிர்க்கணும்னா, இந்த ஆணவ படுகொலை பார்த்தீங்கன்னா பல இளைஞர்கள், இன்று இளைஞர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா சாதினா என்னன்னு தெரியல. பல இளைஞர்கள் அப்படி இருக்காங்க, சாதியே இல்லை என்னன்னு தெரியாமல் இளைஞர்கள். ஆனால் அதை கற்றுக் கொடுப்பது அவர்கள் இல்லத்தில் இருந்து தான். அதே போல் பள்ளிக்கூடங்களிலே முதல்ல இந்த பள்ளிக்கூடங்களில் என்ன சாதின்னு வாங்குறாங்க தெரியுங்களா, அதை முதல்ல ஒழிக்கணுங்க. அதில் அந்த கயிறு கட்டின்னு அந்த பச்சை கயிறு இந்த சாதி ஆண்ட பரம்பரை, அது ஒரு மஞ்சள் கலர் கட்டின நான் பேண்ட பரம்பரை, இதெல்லாம் ஒழிக்கணும் முதல்ல. இந்த பள்ளிக்கூடங்களில் என்ன சாதின்னு கேட்பது அந்த அந்த ஒரு காலத்தையே எடுத்துடணும். அதை எடுத்தால் மட்டும்தான் நம்ம என்ன சாதினே தெரியாமல். ஏன்னா இதை இதை ஏன் சொல்கிறேன்னா, மாணவர்கள் மத்தியில் அந்த என்ன சாதின்னு தெரியாது. ஆனால் அந்த பள்ளிக்கூடங்களிலே ஒரு சில ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், இந்த மாணவர்களை குறிவைத்து தாக்கக்கூடிய ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் என்ன சாதி என்ன செய்கிறார், அந்த நல்ல தாழ்த்தப்பட்டவனாக இருந்தால் அவன் நல்லா படித்து கொண்டு இருந்தான் என்றால் அவனை என்ன செய்வது என்று கூட பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த ஆணவ படுகொலை இந்தியாவிலே இரநூத்தஞ்சு அஞ்சாண்டுகள் தான், அஞ்சாண்டுல இரநூத்தஞ்சு படுகொலை நடந்திருக்கு. இதற்கு ஒன்றிய அரசாங்கம் என்ன செய்திருக்கிறது? இந்த இரநூத்தி ஐந்து கொலைகள் நடந்திருக்கிறது. இந்திய அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? அது முன்ன இருந்த அரசாங்கம் இருந்தாலும் சரி, இப்போ இருக்கின்ற அரசாங்கம் இருந்தாலும் சரி, என்ன சட்டம் கொண்டு வந்திருக்கிறீர்கள்? ஆணவ படுகொலைக்கு என்ன சட்டம் கொண்டு வந்திருக்கிறீர்கள்? இல்லை கடுமையான சட்டம் யாருக்காவது கொடுத்திருக்கீங்களா? கோகுல்ராஜ் கொலை வழக்கு நடந்தது. எங்கள் தோழர் பாப்பா மோகன் அவர்கள் வாதாடி அந்த குற்றவாளிக்கு தண்டனை கொடுத்திருக்கிறார், வாங்கி கொடுத்திருக்கிறார். அதே போல இப்போ கெவினுக்கும் தோழர் பாப்பா மோகன் அவர்கள் தான் வாதாடி கொண்டிருக்கிறார். நிச்சயமாக அவர்களுக்கும் தண்டனை கொடுப்பார், வாங்கி கொடுப்பார் என்பது உறுதி. இந்த ஆணவ படுகொலைகளை நம்ம ஒழிக்க வேண்டும். அதே போல மதங்களை ஒழிக்க வேண்டும். ஜாதி மதத்தை முதலில் ஒழித்து விட்டாலே நம்ம எல்லாரும் சமதர்மமாக சமத்துவமாக சமுதாயத்தோடு வாழலாம். எனவே தோழர்களே, நீங்கள் அனைவரும் திராவிட விடுதலை கழகம் எடுத்திருக்கின்ற இந்த தொடர் முழக்க போராட்டம் வெற்றியடைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி காஞ்சி மாவட்ட குழு சார்பாக புரட்சிகர வாழ்த்துக்களை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.